உலக புகழ்பெற்ற இரண்டாம் படை வீடான முப்பாட்டன் முருகன் இருக்கும் திருச்செந்தூர் தாங்க நான் பிறந்த ஊரு. நான் பிறந்த மாவட்டத்துலதான் சீமான் அவர்கள் கடல் மாதா மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களின் கடல் மாதா மாநாட்டின் நோக்கம் என்ன அப்படின்னா, மீனவர்களுடைய மீன்பிடி உரிமை கார்பரேட் மயமா மாறிட்டு வருது. மத்திய மாநில அரசு தனியார் முதலாளிகள் கிட்ட ஒப்பந்தம் போட்டு வராங்க அப்படின்றத மீனவர்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும், தமிழக மீனவர்களை இலங்கை ராணுவம் நித்தம் நித்தம் சுட்டு கொல்றாங்க. இது வரைக்கும் 850க்கும் மேற்பட்டவங்களை சுட்டு கொன்றிருக்காங்க. அவங்களோட மீன்பிடி படகை உடைக்கிறாங்க, வலைய அறுத்து விடுறாங்க, அவங்கள கைது பண்றாங்க, படகை கைப்பற்றிட்டு போய் ஏலத்துல விடுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா மத்திய மாநில அரசு இதற்கான நிரந்தர தீர்வை கொடுக்காம கப்பல் படை இருந்தும் பாதுகாப்பை உறுதி செய்யாம இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா தமிழக மீனவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த நெய்தல் படை அமைச்சு மீன்பிடி தொழிலை அரசு தொழிலாக்குவோம் அப்படின்றத வலியுறுத்தியும், இது இல்லாம கடல்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு எண்ணெய் கிணறு அமைக்க மத்திய மாநில அரசு தனியார் முதலாளிகள் கிட்ட கடலை கூறு போட்டு வித்துட்டு வராங்க. வங்காள விரிகுடால ஆரம்பிச்சு அரபிக்கடல் வரைக்கும் கடலோர பகுதிகளில் துறைமுகம் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டு அதுக்கான திட்டங்களை வகுத்துட்டு வராங்க. எப்படி சாகர்மாலா திட்டத்தை ஏற்படுத்தி கப்பல் போக்குவரத்துக்காக கடலோர பகுதிகளை ஆழப்படுத்த திட்டமிட்டு முயற்சித்தாங்களோ அதோட நீச்சி தாங்க இந்த துறைமுகம் கட்டுறது. இது இல்லாம கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல இருந்து வரக்கூடிய கழிவுகளை நேரடியா கடல்ல கலக்குறாங்க. இதனால என்ன ஆகுது? கடல் மாசடையுது, கடல் வாழ் உயிரினங்கள் பாதிப்புக்குள்ளாகுது. இதை நம்பி இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குள்ளாகுது. பாதிக்கப்பட்டுள்ள இந்த மீன்களை சாப்பிட்றதுனால மனிதர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க மக்களே, இது மீனவ பிரச்சனை அப்படின்னு கடந்து போகாதீங்க. இது ஒட்டுமொத்த நாட்டுடைய பிரச்சனை. ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கும் நீராதாரமா இருக்கிறது கடல். மாசடைந்த இந்த கடல் நீராவியாகி மேகமா மாறுது. அதே மாதிரி தொழிற்சாலைகளிலிருந்தும் வாகனங்களிலிருந்தும் வரக்கூடிய நச்சு புகை காற்றை மாசுபடுத்தி மேகத்தோட கலந்த இந்த மாசுதான் மழையா பொழியுது. இததான் நம்ம நீர் ஆகாரமா பயன்படுத்துறோம். இந்த அவல நிலையை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுதான் இந்த மாநாட்டோடைய நோக்கம். இந்த பிரச்சனையெல்லாம் சட்டசபையில பேசுறதுக்கு மீனவ மக்களின் பிரதிநிதியா ஒருத்தர் கூட எந்த கட்சியிலையும் இல்ல, நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து. இதற்கான காரணம் என்னன்னா, ஒட்டு மொத்தமா தமிழ்நாடு முழுவதும் உள்ள மீனவ கிராமங்களில் இருக்கக்கூடிய மீனவ மக்களிடத்தில் ஒற்றுமை இல்லை, சிறு சிறு குழுவா பிரிஞ்சு கிடக்குறாங்க. அதனாலதான் இவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்க 15 வருஷமா சீமான் அவர்கள் பேசிட்டு வராங்க. அதோடைய நீச்சி தாங்க இந்த மாநாடு.